அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாஈன். அம்மா பஅத். அருமையான GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அன்பும் அருளும் உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது இறை தூதருக்கு கட்டுப்படுங்கள். இந்த உலகிலே முதன் முதலாக மனிதனாக படைக்கப்பட்டவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தோன்றி அதற்கடுத்து நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வரை ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட இறை தூதர்களை இறைவன் அனுப்பியிருக்கிறான். எந்த சமூகத்திற்கு தகுந்த இறை தூதரை இறைவன் அனுப்பினானோ அந்த இறை தூதரனுடைய போதனைகளை, வழிகாட்டுதல்களை யார் உண்மையாக பின்பற்றி வாழ்கிறார்களோ அவர்கள்தான் மேன்மை அடையக்கூடிய சமூகமாக இச்சமூகத்திலே பார்க்க முடிகிறது. அதுபோல இன்றைய உலகத்திலே இறுதியாக அனுப்பப்பட்ட இறுதி தூதர் முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே இப்படி குறிப்பிட்டு காட்டுகிறான். வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப் என்று இறைவன் தன்னை பற்றியும் தன்னுடைய இறை தூதர் முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய உண்மையான வழிகாட்டுதல்களை பற்றியும் இங்கே எப்படி குறிப்பிட்டு காட்டுகிறான் என்று சொன்னால், வமா ஆதாக்குமுர் ரசூல், உங்களுடைய இறை தூதர் உங்களுக்கு எதை கொண்டு வந்து போதிக்கிறார்களோ, உங்களுடைய இறை தூதர் உங்களுக்கு எத்தகைய விஷயங்களை வழிகாட்டி தருகிறார்களோ அத்தகைய இறை விஷயங்களை ஃபஹுதூஹு, அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். வமா நஹாக்கும் அன்ஹு, அந்த இறை தூதர் உங்களுக்கு எத்தகைய விஷயங்களை விட்டும் தவிர்ந்து வாழ வேண்டும் என்று உங்களுக்கு உபதேசம் செய்திருக்கிறார்களோ, உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார்களோ அத்தகைய விஷயங்களை விட்டும் ஃபன்தஹு, நீங்கள் விலகி இருங்கள் என்று இறைவன் நமக்கு உபதேசம் செய்கிறான். அதற்கடுத்து அல்லாஹ் இப்படி கூறுவான், வத்தகுல்லாஹ், அப்படி நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இறைவனுக்கு அஞ்சி நடந்தவர்களில் ஒருவராக இருக்க முடியும்.
படைத்த இறைவனுடைய விஷயத்திலே முதன்மையாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்மை படைத்தது யார்? நம்மை இவ்வுலகத்திலே அறிமுகம் செய்து வைத்தது யார்? நமக்கு இந்த உலகத்திலே அறிமுகத்தை கொடுத்து, இந்த உடலுக்கு உயிரை கொடுத்து, இந்த உடலுக்கு இந்த உலகத்தை பார்ப்பதற்கு கண்ணை கொடுத்து, இந்த உலகத்திலே சக மனிதர்களிடத்திலே பேசுவதற்கு பேச்சு பேசுகின்ற ஆற்றலை கொடுத்து, கேட்பதற்கு செவித்திறனை கொடுத்து, பலவிதமான அற்புதங்களை இந்த மனிதனுக்கு அல்லாஹ் வழங்கி தந்திருக்கிறானே, அத்தகைய இறைவனை முதன்மையாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கடுத்து இந்த மனித குலத்திற்கு வழிகாட்டியாக அனுப்பப்பட்ட இறை தூதர் யார்? அந்த இறை தூதர் எத்தகைய விஷயங்களை இந்த மனித சமூகத்திற்கு போதித்து தருகிறார்கள் என்பதனை நாம் விளங்கி நமது வாழ்வை சீர்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த உலகத்திலே வாழ்கிற ஒவ்வொரு மனிதரும் தன் வாழ்க்கையை சீரழித்து கொள்கிற நிலைகளை பார்க்கிறோம். அப்போ இங்கே இறைவன் எதை குறிப்பிட்டு காட்டுகிறான் என்று சொன்னால், வமா ஆத்தாக்கும் ரசூல், உங்களுக்கு இறுதியாக அனுப்பப்பட்ட அந்த இறை தூதர் இருக்கிறாரே, அந்த இறை தூதர் உங்களுக்கு நற்போதனைகளை மட்டுமே தான் போதனை செய்யக்கூடியவராக இருக்கிறார். அவர் சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடிய சரித்திரங்களை, அவருடைய வாழ்வியல் விஷயங்களை, வழிகாட்டுதல்களை நீங்கள் படித்தோ அல்லது கேட்டோ தெரிந்துவிட்டால் அதை நீங்கள் பின்பற்றி வாழுங்கள். அப்படி பின்பற்றி வாழ்கிற பொழுது அது உங்கள் வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்தக்கூடியதாக, உங்கள் வாழ்வை சீர்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்பதைத்தான் இங்கே இறைவன் குறிப்பிட்டு காட்டுகிறான். அது மட்டும் இல்லை, இந்த உலக வாழ்க்கையிலே ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நண்பர்கள் மூலமாகவோ அல்லது தன்னுடைய உறவுகள் மூலமாகவோ வழிகட்டு போகக்கூடிய விஷயங்களையும் பார்க்கிறோம். கட்டுப்பாடற்ற வாழ்க்கையை வாழ்கிற நிலையை பார்க்கிறோம். ஆனால் இங்கே திருக்குர்ஆனை படியுங்கள். அந்த திருக்குர்ஆனை படித்தால் உங்களுக்கு விளக்கம் கிடைக்கும். நபிகள் நாயகத்தை நீங்கள் படியுங்கள். நபிகள் நாயகத்தை படித்தால் உங்களுக்கு விளக்கம் கிடைக்கும். நபிகள் நாயகத்தினுடைய வாழ்வியல் போதனைகளை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதிலே உங்கள் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் உண்டாகும் என்பதைத்தான் இந்த வசனத்தின் மூலமாக இறைவன் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறான். அப்படி இந்த வசனத்தின் மூலமாக விளங்கி நபிகள் நாயகத்தை நாம் புரிந்து நாம் வாழ்கிற பொழுது, நாம் அவர்களுடைய சொல்லையும் செயலையும் கேட்டு கட்டுப்பட்டு நடக்கிற பொழுது நாம் இறைவனுக்கு பிடித்தமான நல்ல அடியார்களில் ஒருவராக சேர்க்கப்படுவோம். ரபியுல் அவ்வல் மாதத்திலே நாமெல்லாம் வீற்றிருக்கிறோம். இந்த ரபியுல் அவ்வல் மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மேன்மைகளை, புகழ்களை பேசுகின்ற, நடைமுறைப்படுத்துகின்ற மக்களில் ஒருவராக நாம் யாவரும் இருக்க வேண்டும். அத்தகைய நற்பாக்கியம் உள்ளவர்களாய் நாம் அனைவர்களையும் இறைவன் சேர்த்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.